குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணீருடன் விழுந்த கற்களால் அருவியில் நீராடிய சுற்றுலா பயணிகள் 5 பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணீருடன் விழுந்த கற்களால் அருவியில் நீராடிய சுற்றுலா பயணிகள் 5 பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் இசக்கிராஜன். இசக்கிராஜா, வணக்கம். விவரங்கள் என்ன?
வணக்கம். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தற்பொழுது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாத சீசன் காலம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றால அருவிகளில் நீராடுவதற்காக திரண்டு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் இன்று மாலை 5 மணி அளவில் குற்றால மெயினருவி பகுதியில் அறந்தாங்கி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த 5க்கும் மேற்பட்டோர் ஒரு ஓரமாக நின்று குளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் மீது மேலிருந்து உருண்டு வந்த கற்கள் விழுந்ததில் தலையில் 5 நபர்களுக்கு காயம் ஏற்பட்டு அவர்கள் உடனடியாக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மேலும் தற்பொழுது குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அங்கு போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குற்றால மெயினருவி பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜன்.